ச்சே, என்ன வாழ்க்கை இது! நான் மட்டும் இந்த வீட்டில் இருந்தேன்னா இந்த சுவாறு கறி ஆக்குறதெல்லாம் நினச்சி நான் வருத்தே பட மாட்டேன். என்னத்தையாவது சுவாத்தை பொங்கி கிண்டியாவது விட்டு வேலையை முடிச்சிருவேன். இந்த மாமியார் இருக்கிறதுனால அந்த குழம்பு வை இந்த குழம்பு வைன்னு உயிரை எடுக்கு. அதை வச்சாதான் வெளியே எங்கன்னா ஏமாத்திட்டு என்னத்தையாவது சொல்லிட்டு வெளியே போகலாம். இல்லாட்டினா போக முடியாது சமைக்காம. இப்போ என்ன பண்ணுறது? நம்மளும் அதை இதை பண்ணி பார்க்கோம், அப்பையும் அது நீ தான் சமைக்கணுங்குது. நேற்று உருளைக்கிழங்குல ரசம் வச்சோம், அதையும் தின்னுட்டு வாந்தி எடுத்துட்டு மறுபடியும் அது நீயே சமைங்குது. இனிமே இன்னைக்கு எண்ணத்தில் ரசத்தை வைக்கிறது? ஏதாவது விஷத்தை தான் வைக்கணும் போல இருக்கு. ச்சே, தினம் இந்த வீட்டில இருந்து வெளியே போகிறதுக்கு யோசிச்சு யோசிச்சே தலையெல்லாம் நரைச்சு போயிரும் போல இருக்கு.
என்னடா மருமவளே, காலங்காத்தாலே ஊழா மாதிரி குத்தச்சிக்கிட்டு அடுப்புக்கு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கியே, என்ன தலையா வீட்டுக்குள்ள ஓட்டிக்கிட்டு?
என்னது ஊழானா?
ஏழா அடுப்புங்கிற மேடை மேலே ஏறி உட்கார்ந்துருக்கா? அடுப்புக்கு மேலே ஏறி உட்கார வேண்டியது தானடா.
ஆ, அது ஒன்றும் இல்லத்தே. இன்னைக்கு என்ன சமையல் சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் தே. வெண்டைக்காய் போட்டு புதுசாக பாயாசம் செஞ்சு சவ்வரிசி சேமியாலாம் போட்டு சாம்பார் செய்யலான்னு இருக்கேன் தே. நீங்கள் என்னத்தே சொல்றீங்க?
அதெல்லாம் செஞ்சு உங்க அப்பனுக்கு கொடு.
எத்தே, அவர் ஏற்கனவே செத்து போயிட்டாரத்தே, வேற எப்படித்தே கொடுக்கறது அவருக்கு?
நீ என்னைய சாவடிக்கல பாக்கா, தினமும் ஏதோ ஒன்று புதுசா செய்யன்னு. எவளாவது வெண்டைக்காயில பாயாசம் செய்வாளா? சவ்வரிசியும் சேமியா போட்டு சாம்பார் வைப்பாளா? நீ வைக்கங்கியே, அப்ப நீ என்னைய சாவதானே அடிக்கணும் பார்க்கலாம்.
அப்படி இல்லத்தே, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டே பார்த்துக்கிடுங்க. வெண்டைக்காய் நல்லா கொல கொலன்னு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதுல பாயாசம் செஞ்சோன்னு வைங்களா, இன்னும் டேஸ்டா இருக்கும். அதான் சொன்னேன், உங்களுக்கு வெண்டைக்காய் பாயாசம் கொடுத்து வைக்கல. சரி விடுங்க, அப்ப நீங்களே சொல்லுங்க என்ன குழம்பு வைக்கலான்னு.
என்னத்த சொல்லியது? மீனை வாங்கி கறியாக்கு, அவ்வளோதான். நான் குழம்பு வைப்பேன்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத. நான்லாம் அடுப்பங்கிற பக்கம் வரையே மண்டேன், ஒரு பாத்திரம் கூட கழுவ மாட்டேன் சொல்லிட்டேன். நீ தான் எல்லாம் செய்யணும்.
அதான் தெரியுமா, அப்பவே சொல்லிட்டீல.
சரி, மீனாக்கி சீக்கிரம் கறியை வை, மீன் நனைஞ்சு பொரிச்சு வை. என்ன வேற என் மோயன் வர்ற நேரத்துக்கு அவன் பொரிச்ச மீன் தான் நல்லா சாப்பிடுவான். அதனால மசாலாவை தடவி நல்லா ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வை. அவன் வந்தப்பறம் எடுத்து பொரிச்சுக்கிடலாம்.
ஆ சரி தே.
என்னத்தையாவது வேண்டாத வேலையை செஞ்சு வச்சா நம்மளை சோறு கறி ஆக்க சொல்லாண்டா. இவளையும் ஆக்கிக்கிட்டு வீட்டில் உட்கார்ந்துருப்பான், நம்ம ஊர் ஜோர போலான்னு இருப்பான். என்கிட்ட இதெல்லாம் இனிமே நடக்குமா?
எத்தே,
என்னெல்லாம் வச்சிருக்க அத்தைக்கு?
நான் ஒன்றும் வைக்கலத்தே, வேணா செய்வனை தான் வைக்கணும்.
எது?
ஆ அது ஒன்றும் இல்லத்தே, இப்போ மீன் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல, மீன் வாங்கணும்னா நான் வெளியே போனோம், நீங்கள் வெளியே போக விட முடியல. அதான் இப்போ என்ன பண்ணியதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, உன்னைய இப்ப வெளியே அனுப்புனா நீ வந்து சேராண்டிய வீட்டுக்கு தான். நேற்று பத்து நிமிஷத்துல போய் ஓமத்திரம் வாங்கிட்டு வரேன்னா அந்தால நானும் கண்ணை சந்துட்டேன். வந்திருக்கா, ராத்திரி பத்து மணிக்கு வந்திருக்கா. பத்து நிமிஷத்துல போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. உன்னைய வெளியே அனுப்புனா வழங்க தான் செய்யும். மீன் வாங்கிட்டு வான்னு அனுப்புனா மீனை முட்டையிலேருந்து குஞ்சு பொரிச்சு அது வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து வாங்கிட்டு வரேன்பா. உன்னையெல்லாம் வெளியே அனுப்பாவாது, நானே போய் மீன் வாங்கிட்டு வரேன். நீ வெங்காயம் தக்காளின்னு வெட்ட வேண்டிய வேலை இருந்தால் வெட்டு, புளிய ஊற வை, நீ வேற வேலையில இருந்து பாரு.
ஆ சரி தே. ச்சே, மீன் வாங்கலான்னு சொல்லி வெளியே போகலான்னு பார்த்தேன், இந்த கிழவி அதுக்கும் விடாது போல இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது?
ஆ நான் இதை மறந்துட்டேனே. எத்தே எத்தே எத்தே, கொஞ்சம் இங்கே வாங்கலாம் வாங்கலாம்.
என்னடா? எம்மா வியாதியில போவா இவளால நான் காலு பெருவிரல் இடிச்சுக்கிட்டேன். எம்மா உயிர் போகுது வலி.
ஐயோ எத்தே என்னாச்சு தே?
நீ முத என்னத்துக்கு கூப்பிட்ட அதை முத சொல்லுலா.
எத்தே இன்னைக்கு வெள்ளிக்கிழமத்தே, இன்னைக்கு போய் மீன் வாங்கி கறி வைக்க சொல்றியே, அதான் வேற ஏதாவது குழம்பு சொல்லுங்கன்னு கேட்கறதுக்கு கூப்பிட்டேன். நீங்கள் மீன் வாங்க வேற வெளியே போயிட்டீங்கன்னா அதனால தான் எத்தே எத்தே வேகமாக வாங்கன்னே. நீங்கள் பார்த்துக்கு வேகமாக ஓடியந்து காலில் இடிச்சுக்கிட்டே போல இருக்கு. சோ பாவம். வேணும்னா கருவாட்டு குழம்பு வைக்கட்டுமாத்தே?
கருவாடு என்ன கொடியிலேயே காய்க்கி, அதுவும் மீன்ல இருந்து தானே வருது. மரமண்டை மரமண்டை. ஐயோ எனக்கு வேற கால் வலி உயிர் போகுது.
வழி என்றால் காதலின் வழிதான் வழிகளில் பெரிது, அது வாழ்விலும் கொடிது.
என்னடா சம்மந்தமே இல்லாம பாடிக்கிட்டு நிக்கா? நான் கால் வலியில உயிர் போக துடிச்சுக்கிட்டு நிக்கேன். உனக்கு என்ன பாட்டு வேண்டி இருக்கு பாட்டு இப்போ?
ஐயோ அத்தே, எல்லாரும் காதலின் வழிதான் மிகப்பெரிய வழின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம எங்கனா இப்படி பெருவிரல் இடிச்சுக்கிடுவோம் பத்தியலா, அப்பதான் தெரியும் எந்த வழி மிக கொடியதுன்னு. அதான் உங்களுக்கும் இந்த வழி ரொம்ப பெரிய வழின்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லத்தே.
பைத்தியக்காரி போய் வேலையை செய்யலா போ.
எத்தே நீங்கள் என்ன என்ன குழம்பு வைக்கணும்னு சொல்லவே இல்லத்தே. நீங்கள் சொன்னால் தானே நான் போய் செய்ய முடியும்.
சரி முருங்கக்காய் போட்டு முருங்கக்காய் குழம்பு வை. ஏம்மா
நல்ல வேலை கிளவி முருங்கைக்காய் குழம்பு வைக்க சொல்லிச்சு. வீட்டில் முருங்கைக்காய் இல்லை, இனிமேல் முருங்கைக்காய் வாங்க வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு ஓடிட வேண்டியது தான். வாழை மீனுக்கு வல்லங்க மீனுக்கு கல்யாணம், அந்த சின்னாங்கொன்னி கூட்டமெல்லாம் ஊர்வலம், அங்கு நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசுர கொடியாளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ ஓ ஓ ஓ ஓ கல்யாணமா கல்யாணம், வாழை மீனுக்கு வல்லங்க மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னாங்கொன்னி கூட்டமெல்லாம் ஊர்வலம். கூவாறு கடல் சேரு அந்த இடத்தில் உங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சதையா வட்டிங்கோ.
எல்லாம் அங்க என்ன பாட்டு கச்சேரியா நடத்திக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் சோறு கறி ஆக்குற வேலையை பாரு.
ச்சே, கொஞ்ச நேரம் நம்ம சந்தோஷமா கிச்சன்லயாவது ஆட முடியுதா? அதுவும் முடியல. இதா வார இருங்க. எத்தே எத்தே எத்தே,
என்னடா உனக்கு பிரச்சனை? என்னத்துக்குலா அத்தை நொத்தனு ஏலம் போட்டுக்கிட்டே கிடக்கா? ஒரு வேலையை சொன்னா அதை செய்யல முத.
எத்தே, நீங்க எள்ளுன்னு சொன்னா நான் எண்ணெயா வந்து நிப்பத்தே. இப்போ நீங்கள் முருங்கைக்காய் குழம்பு செய்யின்னு சொன்னீங்க, ஆனால் வீட்டில் முருங்கைக்காய் இல்லையே, அதான் உங்ககிட்ட வந்து கேட்க வந்தேன். போய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வரீங்களத்தே? நேராக காசு எடுத்துக்கிட்டு அண்ணாச்சி கடைக்கு முத போங்க, அங்கே முருங்கைக்காய் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் காசு செலவு பண்ண உங்களுக்கு வருத்தமாக இருந்துச்சுன்னு வைங்களாம், பக்கத்து தெருவில் கீதாக்கா வீடு இருக்குது, அங்கே நிறைய முருங்கைக்காய் காய்ச்சி தொங்கும், அங்கே ரெண்டு அத்துட்டு வாங்க. அப்படி கூட கறி வைக்கலாம். இல்லைன்னா கேட்டு கூட தந்தை வாங்கிட்டு வாங்க. கேட்டால் அவள் எப்படியும் ஒரு காய்க்கு பத்து ரூபா சொல்லுவா பார்த்துக்கிடுங்க. அதுக்கு நீங்கள் அண்ணாச்சி கடையிலே நேராக போய் வாங்கிட்டு வந்துடலாம். அண்ணாச்சி கடைக்கு போகணுன்னாலும் அதுவும் ஒரு கிலோமீட்டர் போகணும் நம்ம.
யார்கிட்டயாவது சைக்கிளில் லிஃப்ட் கேட்டு போங்க. இல்லைன்னா எவனாவது போனான்னா அவன் வண்டியை நிப்பாட்டி கொண்டு போய் கடையில் கொண்டு போய் விட சொல்லுங்க என்ன, அப்போ தான் போக முடியும். இல்லாட்டின்னா உங்களுக்கு அவ்வளோ தூரம்லாம் நடந்துக்கிட முடியாது பார்த்துக்கிடுங்க, ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா வைங்களேன், இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. கீதா வந்து எப்படியும் காசு சொல்லிடுவா பற்றிலா. வேறு யார் வீட்டில் இங்கே முருங்கைக்காய் செடி நிற்கு? அந்த பக்கம் நாலு தெரு தாண்டி தெற்க ஒரு வீடு இருக்குது பார்த்துக்கிடுங்க. அங்கே ஒரு வயசான அம்மா தான் இருக்கும், அங்கேயும் முருங்கைக்காய் எடுக்கலாம். இல்லை நம்ம ஆச்சி வீட்டு முட்டை கிழவி வீடு இருக்குல்ல, அங்கே கூட முருங்கைக்காய் கிடக்கும். ஆனால் அந்த கிழவி பறிக்க விடாது, அதுவும் காசு கேட்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேசாட்டிக்கு இந்த இந்த பக்கமாக ஆற்றுங்கிற பக்கமாக போங்க. அந்த சைடு முக்கில் ஒரு தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்தில் நிறைய முருங்கைக்காய் வியாழி பக்கம் கிடக்கும் பார்த்துங்க. அந்த வியாழியில் குதிச்சு எப்படின்னா கொஞ்சம் பறிச்சா முருங்கைக்காய் எட்டும். அந்த மாதிரி பாருங்க. ஏன்னா படலையே பூட்டு போட்டிருப்பானுவேன். அதனால் நீங்கள் அதுலேயும் பறிச்சுக்கிட மாட்டீங்க. உங்களால் ஏறி குதிச்சுலாம் உள்ளே போயெல்லாம் பறிச்சுக்கிட முடியாது முருங்கைக்காயை. அதனால் நீங்கள் வியாழி கரவால ஏதாவது முருங்கைக்காய் கிடந்தனா அதை பறிச்சுட்டு வாங்கத்தே. என்னத்தே பறிச்சுட்டு வந்துருவீல்ல?
இல்ல காலங்காத்தாலே சுவாதிக்காதலா, நானே நகைக்கண்ணு பியாந்து ரத்தம் வந்துட்டு அடக்கு, என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என் உயிரை எடுக்காம என்னத்தையாவது ஒன்று பண்ணு போ.
எத்தே அப்போ உங்களுக்கு கால் வலிக்குன்னா நானே போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்து குழம்புக்கிட்டுமாத்தே?
போலாம் போலாம், எங்கேயாவது போய் என்னத்தையாவது பறிச்சுட்டு வந்து என்னத்தையாவது குழம்ப வை, என் உயிரை வாங்காத, முடியலை எனக்கு.
ஆ சரி, அப்போ முருங்கைக்காய் மூணே நிமிஷத்தில் நான் பறிச்சுட்டு வந்துடுவேன் தே. நீங்கள் பாட்டுக்கு கால் மேலே கால் போட்டுட்டு நல்லா அழகாக சீரியல் பார்த்துட்டு ஜம்முன்னு உட்கார்ந்துருங்க. நான் இப்போ வந்துடுவேன். ஏ டமக்கட பாண்டியாலோ டமக்கட பாண்டியாலோ ஜாலி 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 ஜும்கானா.
தருதலை என்ன நீ வெளியே போனோன்னு தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு போகுது பேரு.
பழைய பேப்பர் இரும்பு பொருளுக்கு பாத்திரம். ஏம்மா வாங்கம்மா, உங்க வீட்டுல பழைய பாத்திரம் வேண்டாம் ஏதாவது கடந்தா எடுத்துட்டு வாங்க. பழைய பொருளை கொண்டு போட்டுட்டு புதுசா குடத்தை எடுத்துட்டு போங்கம்மா.
என்னது பழைய பொருளா? எங்க வீட்டுல ரொம்ப பழசா கிடக்குது எங்க மாமியார் தான். அந்த மாமியார் கூட இப்ப எங்க வீட்டுல இல்லையே. எங்க மாமியார் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாசம் ஆகும். ஒரு மாசம் கழிச்சு வாரியலான்னே எங்க மாமியாரை போட்டுட்டு உங்ககிட்ட புதுசா ஒரு குடத்தை வாங்கிட்டு போறேன்.
ஏம்மா உங்க மாமியாரை வச்சு நான் என்னம்மா பண்றது? நான் என்ன முதியோர் இல்லமா வச்சு நடத்திட்டு இருக்கேன்?
இல்லனே, என்கிட்ட பழசா வேற ஒண்ணும் இல்ல, அதான்.
ஏம்மா வீட்டுல பழசானா அந்த பேப்பர் கீப்பரு நோட்டு கீட்டு புக்கு பிள்ளைகள் படிச்சதுன்னு ஏதாவது இருக்கும்ல, அந்த பொருளை கொண்டு போடு. இல்லைன்னா வீட்டுல உடஞ்ச பாத்திரம் மண்டன் ஏதாவது கிடந்தா எடுத்துட்டு வாம்மா, நல்ல அழகான குடம் எடுத்துக்கிட்டு போ.
ஆமா, என் பிள்ளை என்ன பத்து பதினொன்னா படிக்குது, அதுகிட்ட நிறைய நோட்டு இருக்கே. அது படிக்குது எல்கேஜி யூகேஜி, அதுகிட்ட என்ன பேப்பர் பண்டில் கிடைக்க போகுது? சரி, நீங்க என்ன இந்த தெருவு தானே சுத்திட்டு இருப்பீங்க? நான் பக்கத்து தெருவுக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது கொண்டு போட்டு குடத்தை வாங்கிட்டு போறேன். என்ன?
அப்படின்னா உன்கிட்ட ஒண்ணும் இல்ல அதானே? இடத்த காலி பண்ணுமா, நம்ம பக்கத்து தெருவுக்கு போட்டோம். பழைய பொருளுக்கு பேரிச்சம்பளம்.
ஐயோ பழைய வியாபாரம் ஞாபகம் வருதே. ஆ பேப்பர் பண்டலுக்கு கொண்டு வாங்க, புது குடம் எடுத்துட்டு போலாம்.
என்ன இந்த கிழமை நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டு போறான்? நம்ம குடமும் எல்லாம் பழசாயிட்டு புதுசாக ஒரு குடம் வேணும். இப்போ என்ன பண்ணுறது? பழைய பாத்திர மண்டத்துக்கு இப்போ நான் எங்கே போவேன்? அதான் யார் வீட்டு முத்தத்துக்காவது போனால் பழைய பக்கெட்டு உடஞ்ச வாளின்னு எங்கேயாவது ஓரமாக வச்சிருப்பாவ, வீட்டில் குடிச்சிட்டு போட்ட பாட்டில் கிட்டிலுன்னு. அதை கொண்டு போய் திருடி எடைக்கு போட்டோன்னு வை, ஒரு நல்ல குடம் வாங்கலாம். யார் வீட்டு முத்தத்துலேயோ நிறைய பொருள் கிடந்துச்சே, பழைய பொருள். யார் வீட்டு முத்தம்? முத்தமக்கா வீட்டு முத்தமாக இருக்குமோ? அங்கே போய் பார்ப்போம். அங்கே தான் ஆள் இருக்காது வீட்டில் இப்போதைக்கு. எல்லாம் தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருப்பாவ. படலையை திறந்து அங்கே கிடக்க பழைய பொருளெல்லாம் எடைக்கு போட்டு ஒரு புதுசாக ஒரு குடம் வாங்கிட வேண்டியது தான். அதான் சரி.